காத்தறேங்க கேக்குறேன். உன்னை என்ன வச்சி கோமனத்தனே? எந்திரே. எந்திரங்க. எந்திரே. அடிக்காத. டேய் என்ன அம்மா மச்சான். ₹1 இருந்தா தருவலங்களா? இருந்தா தருவியா? அப்புறம் எதுக்குடா மச்சான் மச்சான் நீ மச்சான். எதுக்கு மச்சான் போட்டு நீ போய் டேய் நீ எதுக்கு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு தகராறு பண்ற இடத்துக்கு வந்தேன். நான் எதுக்கு தகராறு பண்ற இடத்துக்கு சும்மா மாதிரி எல்லாம் மச்சான்.

ஆளுக்கு ஒன்றாயிரம் ரூபா அப்பா வந்ததுக்கு லாபம் மச்சான் இப்போவே மணி பதிமூணு மணி ஆகிப்போச்சு கோழி வேகறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி ஆகும் இப்போ வீட்டுக்கு போனால்தான் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி ஊருக்கு போவேன் வாங்க நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன் என்ன மச்சான் என்னென்னம்மா பேசுறீங்க இப்போ ஆளுக்கு அந்த கோழியை நம்ம வாங்கணும் ஆமா

அம்மா எங்க ஐயோ அம்மா அம்மா கேக்குறியா எங்க நீ அம்மா மரியாதையா சொல்ல அந்த 1 ரூபாய் எங்க சத்தியமா எங்க ஆத்தா சத்தியமா அடிக்கல மச்சான் டேய் உங்க ஆத்தா செகிட்டு உங்க அப்பா உங்க அக்கா உங்க எனக்கு தெரியும் மரியாதையா சொல்ல அந்த 1 ரூபாய் எங்க மச்சான் சத்தியமா அடிக்கவே இல்ல நீ எதை கணக்கு தப்பா சொல்ற டேய் சொல்லு நான் உட்டறேன் ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத கணக்கு தப்பா சொல்ற மச்சான் நல்லா கூட்டிக்க நான் கணக்கு தப்பா சொல்ல ஆளை கூப்பிட்டு கேளு கேக்குறேன் ஆமா கடைக்காரங்க வா

கூட எடுக்க முடியா அந்த ஒரு ரூபாய் என்னாச்சு எடுக்கல தரேன்னு சொல்லு ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத நான் எடுக்கவே இல்லை என்னாச்சு எடுக்கல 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 இருநூறுபல வந்துருக்கேன் மறுபடியும் வருவேன் அந்த ஒரு ரூபாய் போட மாட்டேன் என்ன யாரு வந்தாரு இழுத்தாரு அவர் எடுத்தேன்றாரு நீங்க எடுக்கலன்றீங்க என்ன பிரச்சனை

இல்லைனா யாருக்குமே தெரியாம தோட்டத்து குடிசை வீட்டில் படுத்திருக்க நம்ம கிட்ட வந்து குறி சொல்ல வருவானா இவன் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதா தயங்காம வா மகனே இன்னைக்கு இருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்க போகுது மச்சான் மச்சாங்கிட்ட ஒரு ரூபாய்க்காக அடி வாங்கிட்டு இருந்த உனக்கு நல்ல காலம் பிறக்குது அதே பிரச்சனைதான் தான் நீங்க சொன்ன அதே மச்சான் தான் ஏன் மச்சா அவன் எப்படி சாகணும் அந்த கணக்கு தெரியாத வந்து கண்ணில் அந்த கண்ணு இந்த கண்ணு ரெண்டு பிதிங்கி சாகணும் அது மட்டும் இல்லை இந்த நாக்கு இல்ல இந்த நாக்கு இந்த நாக்கு சாட்டுன்னு வெளிய வந்து தொங்கி சாகணும் அதுபோக இந்த காது இந்த மூக்கு வாயி இதுல ஊரா ரத்தம் கக்கி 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 சாகணும் அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு நல்ல தாய்த்து முடிச்சு தரணும் இதுக்கு எவ்வளவு செலவானா மச்சான் எப்படி சாகணும் நானே

பாதீங்களா ஒரு ரூபாய் எங்கேன்னு கேட்டவன எல்லாரும் மறைஞ்சிட்டு உங்களை மாதிரி என்னால மறைய முடியலையே